ராமரை போல அரசன் இருந்தால் அனுமனைப் போல சேவகனும் இருப்பான் அப்படின்னு ஒரு பழமொழி. இந்த ராமாயணத்திலேருந்து எடுக்கப்பட்ட பழமொழிகள்ல ரொம்ப அழகானது. இப்போ ஒரு கடை வியாபாரி வைங்களேன், இந்த சிப்பந்திகள்கிட்ட சிடு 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 சிடுன்னு அவன் முந்திரி பருப்பு எடுத்து பொட்டலம் கட்டுற போது அவன் தான் ரெண்டு சாப்பிட்டானான்னு அவனை பார்த்துக்கிட்டு, சாப்பிடாதவனை பார்த்து சண்டை போட்டு இப்படியே பண்ணிட்டு வரவங்கள்ட்டெல்லாம் ஆமாங்க சார் இவங்க மச மசன்னு தான் இருப்பாங்க சார், ஒன்றும் சீக்கிரமே செய்ய மாட்டாங்க சார், இந்த மாதிரியெல்லாம் பேசினான்னா அவனே என்ன பண்ணுவான்னா நல்ல பூச்சி இருக்கிற முந்திரி பருப்பாகவே பொட்டலம் கட்டி கஸ்டமர்ஸ்க்கு கொடுப்பான். நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க. இப்போ ராமன் காரணம் என்னன்னு கேட்டாக்க, நேர்மையானவன், அனாவசியமாக யாரையும் திட்ட மாட்டான், நல்லதை தவிர வேற ஒன்றும் செய்யவும் மாட்டான். அப்பேற்பட்டவன் இருக்கும்போது அனுமான் ஏன் அப்படி அவருடைய தாசனா வந்தார்? அவர் சொல்லியிருக்கலாம், இப்ப லக்ஷ்மணன் உங்களுக்கு தம்பியை போல என்னையும் ஒரு தம்பியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். குகன் சொல்லலையா? குகன் அவர் சொல்லலையா? அன்புள்ள குகனோடு ஐவரானோம்னு சொன்னார்ல, அந்த மாதிரி அனுமனையும் அவர் கட்டிக்கிட்டாரு. அதுக்கு பேர் தான் பரிஷ்வங்க பட்டாபிஷேகம். அப்படின்னா அனுமன் கணையாழி எல்லாம் கொடுத்துட்டு ஓடி வந்து அந்த சூடாமணியை கையில வச்சுக்கிட்டு கண்டேன் சீதையேன்னு சொன்ன உடனே ராமருக்கு சந்தோஷத்தினால் அப்படியே அனுமனை கட்டிக்கிட்ட போது அவர் சொன்னாராம், எனக்கு இன்றுதான் முடிசூட்டு விழா அப்படின்னாராம் அனுமர். அப்படி ராமனை போல ஒரு தலைவன் இருந்தான்னா எல்லாருமே வந்து அனுமனா இருப்பாங்களே.